தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். மத்தேயு பத்தொன்பது ஆறு. ஜெபம் செய்வோம். வரதட்சணை எனும் கொடுமைக்குள் மாட்டிக்கொண்டு தவிக்கும் பெண்களுக்காக ஜெபிக்கிறேன். அப்பா, உம்முடைய வேதத்தில் ஒரு இடத்தில் கூட நீங்கள் வரதட்சணை வாங்கச் சொல்லவில்லை. ஆனால் கிறிஸ்தவர்களே வரதட்சணை வாங்கி திருமணம் செய்கிறார்கள். கர்த்தாவே, அவர்களின் இருதயத்தை மாற்றும். பல பெண்கள் தன் புகுந்த வீட்டின் கொடுமையால் தங்களை அழித்துக் கொள்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். அப்பெண்கள் உம்மை காட்டிக் கொடுத்த யூதாஸ் மாறி தங்கள் முடிவை தேடக்கூடாது. ஒவ்வொரு பெண்ணும் தங்கள் இருதயத்தில் நானும் யூதாசும் ஒன்றல்ல, அவனைப் போல் நான் மரிக்க மாட்டேன், யார் என்னை என்ன சொன்னாலும் கர்த்தராகிய இயேசு என்னோடு இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு வாழ உதவி செய்யும். உம் கரங்கள் காயப்பட்டதைப் போல அப்பெண்களின் இருதயங்களும் காயப்பட்டிருக்கின்றன. இந்த நிமிடம் உம் பரிசுத்த சமாதானம் அவர்களை தொடட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.